கடந்த ஆண்டு அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தீங்க.
சார், அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்னு எடப்பாடிக்கு கெடு விதித்து விட்டு இப்போ தாவேக்கால இணைவதற்கு என்ன காரணம்?
கடந்த
ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை. நீங்கள் நன்றாக இந்த நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். இதனை கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள். அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போது தொலைக்காட்சி நண்பர் கேட்டார், ஐந்து நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார். இல்லை, பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும். ஒரு மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் யாரை சேர்த்தலாம் சேர்த்த வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் நீங்கள் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கெடு என்று போட வைத்ததே அவர்தான். முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான முறையில் காயை நகர்த்தி விட்டார். இதுதான் உண்மை. தொலைக்காட்சியில் நான் பேசியது நீங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் போட்டு தெரிந்து கொள்ளலாம்.
சார், இப்ப தவெகல உங்களுடைய ரோல் என்னவா இருக்க போகுது சார்?
தூய்மையான ஆட்சி அமையணும்னு சொல்லியிருந்தீங்க.
தாவேக்கால உங்களுடைய ரோல் என்னவா இருக்க போகுது?
ஈவினிங் அது ஈவினிங் வந்து தலைவர் டிக்ளேர் பண்ணுவாரு. ஸோ அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல இல்ல என்ன மாதிரி அட்வைசரியா என்ன பொசிஷன்?
இல்ல இல்ல வேறுங்க வேறுங்க
அதுதான் ஈவினிங், அதுதான் அதான் ஈவினிங்
சாயங்காலம் அது மாலை அது வந்து அறிவிக்கப்படும்.
சார், நான்
அறிவிக்கப்படும்.
தூய்மையான
பொசிஷன் கேட்கல.
அதுதாங்க.
தூய்மையான ஆட்சி அமையணும், தூய்மையான ஆட்சி அமையணும் அப்படின்னு
மத்த மத்த கொஸ்டின் மத்த கொஸ்டின்
இருங்க இருங்க இருங்க.
சொல்லியிருந்தீங்க. நீங்க ஜெயலலிதா அம்மையார் தலைமையிலையும் பங்கேற்றிருந்தீங்க. அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி
இல்ல இல்ல நான் இல்லை இல்லைங்க, இருங்க இருங்க. அம்மா இருக்க வரையும் தலைவர் இருக்க வரையும் தூய்மையான ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை என்று சொல்லவே இல்லையே. நீங்க அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க. புனிதமான ஆட்சி அவங்க ரெண்டு பேரும் நடத்தினாலும் சொல்லியிருக்கேன்.
இல்ல. கடந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில் நீங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு இருந்தீங்க.
இல்ல இல்ல நான் சொல்றது இருங்க இருங்க நான் சொல்றது இருங்க நீங்க இருங்க இருங்க இல்லைங்க இருங்க நான் சொல்றது கேட்டுக்கணும். நீங்க வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரை கேளுங்க, தனித்தனி கேளுங்க. நான் டைம் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா தலைவருடைய ஆட்சி இதுதான் நாங்கள் வந்தோம். அவங்க ஆட்சிக்கு பிறகுதான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது உங்களுக்கு தெரியாதல்ல. அவர் அப்படி ஆட்சி நடத்தினால அஞ்சு முறை அவங்க ஜெயிச்சாங்க, தலைவர் மூன்று முறை ஜெயிச்சாங்க. அது புனித ஆட்சி இல்லைன்னு நீங்கள் என்னகிட்ட கேள்வி கேட்டு மடக்கூடாது. நான் புனித ஆட்சி இல்லைன்னு சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிகைகளை திரித்து போட்டி அதை என்னையெல்லாம் டேமேஜ் பண்ணணும்னு நினைக்காதீங்க.
இல்ல இல்ல என்னுடைய கேள்வி என்னன்னா, EPS தலைமையிலான ஆட்சியிலையும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரா செயல்பட்டு இருந்தீங்க.
தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேங்க.
அடுத்த கொஸ்டின் கொஸ்டின்
அப்ப அவர் சரியா செயல்பட்டு அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி அப்போ தெரியலையா உங்களுக்கு? இப்பதான் தெரிய வருதான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை நீங்கள் அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு கேள்விக்கு தான் பதில் சொன்னேன். தூய்மையான ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்பதற்கு கவர்னரிடத்திலே மனு கொடுத்தவர் யார்? நான் கொடுக்கல. யார் கொடுத்தா? எதிர்கட்சி கொடுத்தாங்களா இல்லையா? அப்புறம் எதை கேட்குறீங்க?
நீதிமன்றம் சொல்லியிருக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சுக்கிட்டீங்க? ஊழல் இல்லாத ஆட்சி அமையும் சொன்னீங்க. அது சார் உங்களை உங்கள்கிட்ட.
இல்லை, ஒரே ஒரு காட்சி இருங்க இருங்க.
இல்ல இல்ல என்ன மட்டும்.
நீங்கள் சொல்லிட்டீங்களே, நீங்கள் குறுக்கேள்வி கேட்கறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு பதில். தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படின்னா, அம்மா மீது கூற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு, அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்தில் நீங்கள் சொல்வது வேறு, அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு. ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் ஜோடிக்கலாம். உங்க பேர்ல ஜோடிக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு அரசாங்கம் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணிடலாம். பண்ண முடிய முடியாதா? இல்ல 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 அரசியலையும் இரு, நீ இருங்க, நான் சொல்லிடுறேங்க.
அரசாங்கம் நினைக்க முடியாது, நீதிமன்றம் சொல்ல வேண்டியது சார். நீதிமன்றம் சொன்ன கருத்து தான் சார்.
நான் சொல்றதை கேட்டு முடியுங்களேண்ணா. ஒரு ஒரு செட்டன் இது பண்றது யார் பேர்ல வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க. யார் போடுறான்? இந்த பில்டிங்கோட வேல்யூ என்னன்னு போட்டால் அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவாக போட்டிருப்பாங்க. ஒருத்தர் அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து வேல்யூவேஷன் போடுவாங்க. பிடபிள்யூ ஒரு வேல்யூவேஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா? உங்க நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர், ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சா உங்களுக்கு அதெல்லாம் எஸ்டிமேட்ல வருமா? ஒரு வேல்யூவேஷன் போடுறது பிடபிள்யூங்க. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில செய்ய முடியும். இப்போ நீங்கள் நிறைய தெரியும், பிடபிள்யூங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ ரூபா எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? வருஷம் டென் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? சொல்லுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு ஒரு
இருங்க,
ஒரு
இருங்க இருங்க.
திமுகவுல சேரத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாருன்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொன்னீங்க சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கேச்சும் படம் இருக்குதா காட்டுங்க. நானும் சேகர்பாபு பேச இருங்க, சபாநாயகர் பார்த்து கரெக்டுங்க. நானும் சேகர்பாபு பேசிருக்கேன் ஒரு படம் வந்திருக்கான், காட்டுங்க, கண்ணு காட்டுங்க. இல்ல இல்ல நான் காட்டுங்க, நான் சொல்லிடுற பதில்.
உங்களை பார்க்கவே இல்லைன்றீங்களா சார்?
நான் யாரையுமே திராவிட முன்னேற்ற கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை. அணுகுதியாக இருங்க, அணுகுதியாக இருந்தால் இல்ல இல்லைங்க, இருங்க இருங்க, சும்மா நீங்க ஏதோ சொல்லிட்டு கூடாது. நீங்க பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்திலிருந்து பேசக்கூடாது.
இல்ல நீங்க
ஆகாயத்துல வந்து இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றதை கேளுங்க, தயவு செஞ்சு இருங்க, கேளுங்க. பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டிருங்க, நான் பதில் சொல்றேன்.
உங்களுடைய பாக்கெட்ல இருந்து ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இருக்கு.
சரி
உங்களுடைய பாக்கெட்ல ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இருக்கு.
ஆ
ஆனா தவெகல
இருங்க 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 வேறுங்க.
இல்ல.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இது ஜனநாயக கட்சி, யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய விருப்பப்பட்டவர்களை படத்தை வைத்துக் கொள்வது ஆட்சேபனையே கிடையாது. நான் படத்தை வைக்காத மாத்தி போட்டேன், இன்னைக்கே மாறிட்டியே, டபுள் அடிக்கிறியான்னு கேட்பேன். நீ இதையும் சொல்லுவேன், இருங்க, நீ அதையும் சொல்லுவ. இருங்க இருங்க, கம்முடுங்க, கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏயா இருங்க, ஏ இருங்க, நீங்க ஒருத்தர் சொல்றேன்.
ஏங்க ஒருத்தர் பேச கூட்டிங்கன்னா இருங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கே அந்த படத்தை மாத்திருந்தேன், இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை குடி பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாத்திட்டு போட்டாரும்பீங்க. இந்த வேஷ்டி கட்டினதே மாத்தின காரணமே கேஸ் போட்டாங்க பேர்ல, வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறக்காக மாத்தினேன். புரியுதுங்களா? படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை. யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு புரட்சி தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது, இந்த வண்டியில் எப்படி வருதுன்னு நீங்க பாத்துக்கணும்.
ஐம்பத்தி நாலு வருஷம் ஐம்பத்தி நாலு வருஷம் கட்சியில இருந்தீங்க.
வேற
ஐம்பத்தி நாலு வருஷம் கட்சி தொடங்குனதுல இருந்து இங்க இருந்தீங்க. இன்னொரு கட்சிக்கு போறதுக்கு மனதளவுல தயாராயிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இதை நீங்க ஹேண்டில்?
இல்ல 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 நான் சொல்றது கேளுங்க. ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணல பண்ணிருக்கேனா? தினவர் கட்சிக்கு போயிருக்கேனா?
அதனாலதான் ஐம்பத்தி நாலு வருஷம்.
நான் கோரேன். இன்னைக்கு வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒருவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வரவேற்பு மாபெரும் வரவேற்பு. நீங்க பாக்குறீங்க, உங்க டிவிக்காரர்கள் என்ன சொல்றாங்க சேனல்ல, எங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஒரு கோடி பேர் பாக்குறாங்க எங்க சேனலை. நாங்க அதனாலதான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலயும் எடுக்கிறோம், நிற்கிற இடத்துலயும் எடுக்கிறோம், அங்கேயும் எடுக்க. நீங்க தானே சொல்றீங்க. எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு, நாலு ஓனர் கத்துக்கிறீங்களா இல்லையா? நாங்க அதுக்குத்தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க. பத்து சேனல் போடுறாங்க. யாராச்சும் போடுறாங்களா? இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க, ஹெலிகாப்டர்ல எடுக்கிறீங்க, ஓடுற போதும் எடுக்கிறீங்க, அங்கேயும் நிக்கிற போது எடுக்கிறீங்க, சுத்தி சுத்தி எதுக்காக எடுக்கிறீங்க? அப்ப வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்க நோக்கம் தானே அது.
இல்ல சார், வெளிப்படைத்தன்மை இல்ல, அதனால எடுக்கிறோம் சார்.
இல்ல வெளிப்படைத்தன்மை இல்ல.
ஒரு வீடியோ சார்.
வேற இருங்க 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 வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னா Delhi எடுத்துக்க வேண்டியதானே?
செங்கோட்டையன் முதல் நாளே நின்னுட்டு நான் சார் Vijay வந்திருக்க மாட்டாங்க சார்.
Delhi யில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ள, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.